அண்ணன் கோகா மணி அவர்களே, நம்மை எல்லாம் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்களே, நமது கட்சியின் மாவட்ட செயலாளர் விடுதலை செழியன் அவர்களே, இந்த நிகழ்வை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தோழர் ரவிக்குமார் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று கருத்துரை வழங்கி மரண தண்டனையை ஒழிக்க வேண்டும் என்று வற்புறுத்தி உரையாற்றி அமர்ந்திருக்கிற அண்ணன் விடுதலை ராஜேந்திரன் அவர்களே, அண்ணன் பேராசிரியர் சுபவீ அவர்களே, மக்கள் பாவலர் அண்ணன் அறிவுமதி அவர்களே, சமூக நீதிக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற மார்க்சிய பெரியாரிய அறிஞர் ஐயா ஆனைமுத்து அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிப்பதோடு இந்த மாநாடு வெற்றிகரமாக நடந்தேறுவதற்கு கடந்த ஒரு சில நாட்களாக குறுகிய கால இடைவெளியில் களப்பணி ஆற்றியிருக்கிற பாவரசு அவர்களே, வன்னியரசு அவர்களே, வெற்றி செல்வன் பார்வேந்தன், தென்னவன் கராத்தே பாண்டியன், இளையவளவன், சாந்தன், காஞ்சி அம்பேத்வளவன், ரஞ்சன் ஆகிய தோழர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சக்தி கமலம்மாள் அவர்களே, து மூர்த்தி அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாட்டாளி மக்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் வேல்முருகன் அவர்களே, பொன் கங்காதரன் அவர்களே, மோகன சுந்தரம் அவர்களே, ஏகாம்பரம் அவர்களே, அரங்கநாதன் அவர்களே, பரந்தூர் சங்கர் அவர்களே, குமரவேல் அவர்களே, நிறைவாக நம்மிடையே பேரறிவாளன் சாந்தன் முருகன் ஆகியோரை மீட்பதற்கு வழிகாட்டக்கூடிய வகையில் ஒரு மாபெரும் போர் பிரகடனத்தை அறிவிக்க இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தமிழ் குடிதாங்கி மருத்துவர் ஐயா அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மறைமலை நகரில் நாம் கூடியிருக்கிறோம். நமது இணைந்த கைகளை எவராலும் பிரிக்க முடியாது என்று என் கைகளை உயர்த்தி இதே மறைமலை நகர் இந்த வெட்ட வெளியில் மருத்துவர் ஐயா அவர்கள் என்னுடைய உண்ணாநிலை அறப்போராட்டத்தை முடித்து வைத்த போது அறைகூவல் விடுத்தார். விடுதலை சிறுத்தைகளும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இணைந்து போராடுவோம், தமிழை பாதுகாக்க, தமிழ் இனத்தை பாதுகாக்க, தமிழ் மண்ணை பாதுகாக்க, நம்மை விட்டால் வேறு நாதி இல்லை, நாம் இந்த கடமையை ஏற்று செயல்படுவோம் என்று அறிவிப்பு செய்தார். தேர்தல் அரசியல் எப்போதும் நமக்கு எதிராகவே இருக்கும். அதனால் இடையிலே நாம் ஏறத்தாழ 2 ஆண்டுகள் பிரிந்து களப்பணியாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனாலும் இந்த இடைவெளியை நம்மால் உதறி எறிய முடியும், விரட்ட முடியும். நம்முடைய கைகள் மீண்டும் இணைந்து நிற்கும். தமிழ் மக்களை பாதுகாப்பதற்காக, தமிழ் மண்ணை பாதுகாப்பதற்காக நாம் இணைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அறைகூவல் விடுத்தார். அந்த அழைப்பை ஏற்று நாம் கடந்த மாதம் சென்னை மாநகரிலே சர் பிட்டி தியாகராயர் அரங்கிலே கூடினோம். பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து மீண்டும் களம் காண்போம் என்கிற பிரகடனத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தார்கள். அதற்கு அச்சாரமாக அந்த களப்பணிகளை தொடர்வதற்கு ஒரு களமாக மறைமலை நகர் இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்திருக்கிறது. நாம் இங்கே கூடியிருக்கிறோம் பேரறிவாளனை காப்பாற்றுவதற்கு, சாந்தனை காப்பாற்றுவதற்கு, முருகனை காப்பாற்றுவதற்கு, மனித நேயத்தை காப்பாற்றுவதற்கு. சாந்தன், முருகன், பேரறிவாளன் ஆகிய மூவரை மட்டும் காப்பாற்ற வேண்டும் என்கிற அளவிலே குறுகிய கண்ணோட்டத்தோடு மட்டும் நாம் இங்கே கூடவில்லை.
ஒன்றும் தெரியல, பாஸ் பண்ணாதீங்க.
மனித நேயத்தை காப்பாற்ற வேண்டும், மரண தண்டனையை ஒழிக்க வேண்டும் என்கிற வகையில பரந்த நோக்கத்தோடு இங்கே நாம் கூடியிருக்கிறோம்.
லைட் ஜாஸ்தியா வாய்ஸ் மட்டும் கேட்கும் கிளாரிட்டி.
மரண தண்டனை ஒழிந்தால் அப்சல் குருவும் காப்பாற்றப்படுவார். காஷ்மீரத்து மக்களின் உணர்வுகளையும் தமிழகத்திலிருந்து பிரதிபலிக்கிறவர்கள் தான் நாம் என்பதற்கு அடையாளமாக இந்த மாநாட்டை இங்கே நாம் கூட்டியிருக்கிறோம். வேறு மாநிலங்களில் இருப்பவர்கள் தமிழர்களுக்காக குரல் கொடுக்க முன்வந்ததில்லை, முன்வர மாட்டார்கள்.
காஷ்மீரத்தில் இருப்பவன் தமிழனுக்காக குரல் கொடுக்கவில்லை, பஞ்சாபில் இருப்பவன் தமிழினத்திற்காக குரல் கொடுக்கவில்லை. உலக நாடுகளே வேடிக்கை பார்க்கக்கூடிய அளவுக்கு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நடந்தேறியது. ஒரு மாபெரும் மனிதநேய படுகொலை நிகழ்ந்தது. இந்தியாவில் தமிழ் மண்ணை தவிர வேறு எந்த மண்ணிலும் ஒரு அழுகுரல் கேட்கவில்லை, மனித உரிமைக்கான குரல் எழுப்பப்படவில்லை. ஆனால் எப்போதும் மனிதநேயத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தமிழ் மண்ணில் இருந்துதான் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்திருக்கிறோம். இதுதான் வரலாறு. அந்த அடிப்படையிலே சாந்தன், முருகன், பேரறிவாளன் என்ற 3 பேரை காப்பாற்ற வேண்டும் என்ற அளவிலே நாம் ஒரு குறுகிய வளையத்தை போட்டுக் கொள்ளவில்லை. மரண தண்டனையே கூடாது. தேசத்தின் தந்தை என்றும் மகாத்மா என்றும் காந்தியை போற்றிக் கொண்டிருப்பவர்களின் அரசு நடக்கிற தேசம் இது. 500 ரூபாய் நோட்டிலும் 1000 ரூபாயிலும் காந்தியின் படத்தை போட்டுக் கொள்கிற அரசை ஆண்டு கொண்டிருப்பவர்களே, ஆட்சியாளர்களே, காந்திக்கு நீங்கள் மதிப்பளிக்கக்கூடியவர்களாயிருந்தால் மரண தண்டனையை முதலில் ஒழித்து கட்டுங்கள். அதுதான் காந்திக்கு நீங்கள் செலுத்துகிற மரியாதை. காந்தியே நீங்கள் அவமதிப்பீர்கள் என்றால் தமிழினத்தை நீங்கள் எப்படி மதிக்கப் போகிறீர்கள்? காந்தி மதுவிலக்கு வேண்டும் என்றார். ஆனால் இந்தியா முழுமைக்கும் மதுக்கடைகளை திறந்து வைப்பதற்கு அனுமதி அளித்திருக்கிறீர்கள். கள்ளச்சாராயம் ஓடுகிறது, மதுபான கடைகள் நாள்தோறும் இயக்கிக் கொண்டிருக்கின்றன. காந்திக்கு என்ன மதிப்பு? தேச தந்தை என்று சொல்கிறார்கள், மகாத்மா என்று அழைக்கிறார்கள். ஆனால் அவர் மூச்சுக்கு முன்னொரு முறை சொன்னது, ஒருவன் உயிரை பறிப்பதற்கு இறைவனுக்கும் அதிகாரம் இல்லை. இறைவன் உயிரை கொடுத்திருக்கலாம், ஆனால் இறைவனுக்கும் அதிகாரம் இல்லை உயிரை பறிப்பதற்கு. இயற்கையாய் மரணம் வந்தால் ஒழிய. இது காந்தியடிகள் திரும்ப திரும்ப சொன்னது. ஆனால் இந்திய அரசு மரண தண்டனை கொள்கையை இன்னும் நடைமுறையில் வைத்திருக்கிறது. இங்கே நாடகத்தில் சொன்னார்கள் மணிமாறன் குழுவினர், புத்தர் பிறந்த மண் இது. புத்தரின் பெயரால் தான் நம் ஈழத் தமிழ் சொந்தங்களை கொலைவெறியன் ராஜபக்சே கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார். புத்தர் பிறந்த மண்ணில்தான் இப்படிப்பட்ட மரண தண்டனை நடைமுறையிலே இருக்கிறது. புத்தர் பிறந்த மண், வள்ளலார் பிறந்த மண். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்.
இதை விட மனித நேயத்தில் உச்சமான வரிகள் வேறு எவராலும் சொல்ல முடியாது. மனித நேயத்தை வரையறை செய்ய வேறு எவராலும் முடியாது. உலகமகா கவிகளாலும் சொல்ல முடியாது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். மனிதன் முகத்தை பார்த்து, வாடிய முகத்தை பார்த்து வாடினேன் என்று சொல்லவில்லை. ஒரு பயிர் வாடி இருக்கிற போது கூட என் உள்ளம் வாடுகிறது, என் மனம் வாடுகிறது என்று உலகமகா கவியை விட மேலான கவி வடலூர் வள்ளலார் சொன்ன வரிகள். அப்படி மனிதநேயம் பாதுகாக்கப்படுவதற்கு வழிகாட்டிய தலைவர்கள் மனிதநேய செம்மல்கள். வள்ளலார் பிறந்த மண். இந்த மண்ணில் மரண தண்டனை இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கிறது. ஐநா பேரவையிலே பதிவு செய்யப்பட்ட 193 நாடுகளில் ஏறத்தாழ 96 நாடுகள் முற்றிலுமாக மரண தண்டனையை கைவிட்டு விட்டன. புள்ளி விவரம் கூறுகிறது. ஏறத்தாழ 40 நாடுகளில் மரண தண்டனை சட்டத்திலே இருந்தாலும் கூட நடைமுறைப்படுத்தாமல் தவிர்த்து வருகிறார்கள். உலகமெல்லாம் இன்றைக்கு ஜனநாயகம் தலை தோங்கி வருகிறது. மனித நேயத்தை பற்றிய விவாதம் விரிவடைந்து வருகிறது. தண்டனை கொள்கையிலே மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்கிற தண்டனை 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் ஹமுராபி காலத்திலே, அந்த சட்டம் வந்த காலத்திலே நடைமுறையில் இருந்தது. ஒருவன் பல்லை உடைத்தால் எவன் பல்லை உடைத்தானோ அவன் பல்லை திருப்பி உடைக்க வேண்டும் என்பது ஒரு காலத்திலே தண்டனையாக இருந்தது. ஒருவன் கண்ணை பிடுங்கினால் அப்படி கண்ணை பிடுங்கியவனின் கண்ணை பிடுங்க வேண்டும் என்பது ஒரு காலத்தில் தண்டனையாக இருந்தது. அது காட்டுமிராண்டி காலம். ஆனால் தண்டனை என்பது மனிதனை திருத்துவதற்காகத்தானே தவிர பழிவாங்குவதற்காக அல்ல. இதுதான் மனிதநேயம் வளர்ந்து வருகிற இந்த மானுடத்தில் இன்றைக்கு வந்திருக்கிற கருத்து. எனவே அவனை தண்டிப்பது அவன் திருந்த வேண்டும் என்பதற்காக என்கிற கொள்கையின் அடிப்படையிலே மரண தண்டனை கூடாது என்கிற கருத்து மேலோங்கி வளர்கிறது. உலகத்தில் எத்தனையோ ஜனநாயக நாடுகள் இருந்தாலும் மாபெரும் ஜனநாயக நாடு, மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்ற பெயருக்கும் புகழுக்கும் உரிய நாடு இந்தியா. ஆனால் இந்தியாவிலே மரண தண்டனை இன்னும் ஒழிக்கப்படவில்லை. ஆகவே மரண தண்டனையை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்கிற கருத்தை சொல்வதற்குத்தான் தமிழ் பாதுகாப்பு இயக்கம் இந்த மாநாட்டை கூட்டியிருக்கிறது. சாந்தன், முருகன், பேரறிவாளன் ஆகியோரை காப்பாற்றுகிற அதே வேளையில் ஒட்டுமொத்தத்திலே மனிதநேயத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மரண தண்டனையே கூடாது என்கிற ஒரு மாபெரும் கருத்தை முன்வைக்கிற மாநாடாக இங்கே நாம் கூடியிருக்கிறோம். இந்த மாநாட்டில் திடீரென்று நமக்கு வந்த இந்த துக்கமான செய்தி நம்மை உறைய வைத்திருக்கிறது, அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. மக்கள் மன்றம் என்கிற ஒரு இயக்கம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த மன்றத்தை சார்ந்த தோழி செங்கொடி என்பவர் தீக்குளித்து தம்பி முத்துக்குமாரை போல தன் உயிரை மாய்த்திருக்கிறார். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, பாட்டாளி சொந்தங்களே, அநீதியை எரிப்பதற்குத்தான் நெருப்பை எடுக்க வேண்டும். அநீதியை எரிப்பதற்குத்தான் நெருப்பை எடுக்க வேண்டும். நம் உயிரை மாய்ப்பதற்கு ஒருபோதும் நாம் நெருப்பை எடுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட செயல்களில் தயவு கூர்ந்து யாரும் ஈடுபட வேண்டாம். உங்கள் பாதங்களை தொட்டு நான் கெஞ்சி கேட்டுக் கொள்கிறேன். எத்தனை பேர் செத்தாலும் செத்து போங்கள் என்று கையசைத்து விட்டு காத்திருப்பார்களே தவிர, ஐயையோ இவர்கள் சாகிறார்களே என்று தம் கொள்கையிலிருந்து ஒருபோதும் மாற மாட்டார்கள் வடவர்கள், வடநாட்டுக்காரர்கள். இதுதான் இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிற யதார்த்தமான உண்மை. எனவே இந்த அநீதிக்கு எதிராக, மரண தண்டனைக்கு எதிராக நாம் நெருப்பெடுக்க வேண்டும். நாடகத்திலே நாம் இந்த தூக்கு கயிறுக்கு தீயிடுவோம் என்றுதான் நாடகத்தை முடித்தார்கள் தம்பிகள். ஆக தூக்கு கயிறு தான் தீ மூட்ட வேண்டுமே தவிர நம் தேகத்தில் அல்ல. தயவு கூர்ந்து அப்படிப்பட்ட காரியங்களை யாரும் செய்யக்கூடாது. இதை நான் ஒரு வேண்டுகோளாக வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். செங்குடியின் வீரத்திற்கு நான் தலைவணங்க கடமைப்பட்டிருக்கிறேன். தோழர் செங்குடிக்கு நான் வீர வணக்கம் செலுத்துகிறேன். ஆனால் இனி யாரும் அப்படிப்பட்ட காரியங்களில், நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது. சாந்தனும் பேரறிவாளனும் முருகனும் சாவுக்கு அஞ்சியவர்கள் அல்ல. ஐயோ தூக்கிடப் போகிறார்களே என்று கண்கலங்கக்கூடியவர்கள் அல்ல. அவர்கள் சாவை முத்தமிட கற்றுக்கொண்டவர்கள், பழகியவர்கள். மரண தண்டனை என்கிற கொள்கையிலிருந்து உருவானதுதான், மரண தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்காக உருவான சிந்தனை தான் சயனைடு குப்பி. சயனைடு குப்பியை விடுதலை புலிகள் ஏன் எடுத்தார்கள்? நீ எனக்கு மரண தண்டனை தர வேண்டாம், நான் என்னை ஈகம் செய்து கொள்ள தயாராக இருக்கிறேன். உச்சபட்சம் சாவுதானே, அதிகபட்ச தண்டனை சாவுதானே, மரணம் தானே. ஆகவே நீ எனக்கு மரண தண்டனை, எதிரி எனக்கு மரண தண்டனை கொடுக்க கூடாது. நான் ஏற்றுக்கொண்ட கொள்கை எனக்கு மரண தண்டனை கொடுக்கட்டும். மரண தண்டனையை கண்டு புரட்சியாளர்கள், போராளிகள் ஒருபோதும் அச்சப்பட மாட்டார்கள். மரணத்தை கையில் எடுத்துக்கொண்டே போகிறவர்கள் தான் புலிகள், போராளிகள். மரணத்தை கழுத்தில் சுமந்து கொண்டே இருப்பவர்கள் தான் புலிகள். மரணத்தை ஒரு சின்ன தாயத்துக்குள்ளே அடக்கி வைத்திருப்பவர்கள் தான் புலிகள். மரணத்தை ஒரு துளி சயனையிலே வைத்திருப்பவர்கள் தான் புலிகள். ஆகவே மரண தண்டனைக்கு அச்சப்படக்கூடியவர்கள் அல்ல. ஈழத் தமிழர்களானாலும் சரி, இங்குள்ள தமிழர்களானாலும் சரி, அந்த புலிகளோடு உறவு கொண்ட என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளானாலும் சரி, நாங்கள் சாவுக்கு அஞ்சி இங்கே புலம்ப வரவில்லை, நாங்கள் சாவுக்கு அஞ்சி இங்கே அழ வரவில்லை. ஆனால் என்ன நியாயம் இருக்கிறது? ஒரு உயிருக்கு 1.5 லட்சம் உயிர்களா போதாது என்று மேலும் 3 உயிர்களா? என்ன நீதி இது? ஒரு உண்மையை சொல்ல விரும்புகிறேன். அவர்களை தூக்கில் என்று சொல்லுகிறவர்களை பார்த்து சொல்ல நான் விரும்புகிறேன். ஒருவேளை அந்த விடுதலை புலிகள் தான் திட்டமிட்டு ராஜீவ்காந்தியை படுகொலை செய்ய ஏற்பாடு செய்திருந்தார்கள் என்றால், விடுதலை புலிகள் ஒருவர் என்ன திட்டமிடுகிறார் என்பது உடனிருக்கிற மற்றவர் யாருக்கும் சொல்ல மாட்டார்கள். கூட்டு சதி என்பது புலிகளின் திட்டத்தில் கிடையவே கிடையாது. சதி ஆலோசனைகளை சொல்ல மாட்டார்கள். ரவுடிகள் சொல்லுவார்கள். 4 பேர் ஒன்னா கூடுவான், thirumavalavan ஐ காலி பண்ணுவோம் பேசுவான். அது 4 பேருக்கும் தெரியும். அதனால அவன் தோற்று போவான். புலிகள் மிக பெரும் புரட்சிகர இயக்கத்தை வழிநடத்தியவர்கள். ராஜீவ்காந்தியை கொலை செய்ய வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டிருந்தால், அந்த வேலை சிவராஜனிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தால், சிவராஜன் தனுவின் மூலமாக அதை நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணி இருந்தால், அது சிவராஜனுக்கும் தனுவுக்கும் தான் தெரிந்திருக்குமே தவிர சாந்தனுக்கோ முருகனுக்கோ பேரறிவாளனுக்கோ மற்றவருக்கோ தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. சொல்ல மாட்டார்கள். ஆளுக்கு ஒரு வேலையை வேண்டுமானால் விட்டிருப்பார்கள். அந்த வேலை எதற்கென்று தெரியாது. மாநாடு என்றால் உங்களுக்கு தெரியும், போய் சவுக்கு வரத்துக்காக சொல்லிவிட்டு வா, மேடைக்கு சொல்லிவிட்டு வா என்றால் மாநாடு நடத்தப் போகிறோம் என்று உங்களுக்கு தெரியும். எல்லோரும் சேர்ந்து வெளிப்படையாக திட்டமிட்டு செய்கிற வேலை அல்ல இது. அதுவும் ஒரு புரட்சிகர இயக்கத்தை நடத்துகிறார்கள். பேரறிவாளருக்கு சொல்லி செய்யக்கூடிய அளவுக்கு முட்டாள்களாக இருக்க மாட்டார்கள். பேரறிவாளரிடம் போய் நீ ஒரு பேட்டரி வாங்கி வா, நாங்கள் ராஜீவ்காந்தியை கொல்லப் போகிறோம் என்றால் சொல்லி இருப்பார்கள். ராஜீவ்காந்தியை கொல்லப் போகிற செய்தி பேரறிவாளன் வரையில் தெரியும் என்றால் அந்த திட்டம் நடைமுறைக்கே வராது. முட்டாள்களே, இது கூட்டுச்சதி அல்ல. சாந்தனுக்கு பேரறிவாளருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி சொல்ல மாட்டார்கள். எந்த புரட்சிகர இயக்கமும் அப்படி சொல்லாது. அதிலும் புலிகள் சொல்ல மாட்டார்கள். தனுவுக்கு யாரை செய்ய போகிறோம் என்று கூட கடைசி நேரத்தில் சொல்லியிருப்பார்கள். தனு செய்கிற வேலை தவறி போனால் அதை எப்படி செய்வது என்று சிவராஜனே வேண்டுமானால் முடிவெடுத்திருப்பார். அது சிவராஜனுக்கு மட்டும்தான் தெரிந்திருக்கும். சிவராஜனை இயக்குகிற தலைமையில் இருந்து வேண்டுமானால், தலைமைக்கு வேண்டுமானால் தெரிந்திருக்கும். நான் இது எதற்காக சொல்லுகிறேன் என்றால், கூட்டு சதி செய்து பேரறிவாளன் பேட்டரி வாங்கி கொடுத்து நளினியும் முருகனும் சாந்தனும் இங்கே தங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்து தந்து இவர்களெல்லாம் திட்டமிட்டுதான் ராஜீவ்காந்தியை படுகொலை செய்தார்கள் என்று 41 பேர் மீது எஃப்ஐஆர்.
41 பேர் மீது முதல் தகவல் அறிக்கை போட்டு அவர்கள் வழக்கை நடத்த அந்த 41 பேரில் 26 பேருக்கு தூக்கு தண்டனை. இவ்வளவு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு வேலையை செய்ய முடியுமா? அது ராஜீவ்காந்தி கொலை செய்ய முடியுமா? ராஜீவ்காந்தி யார்? சாதாரண ஒரு ஆளா? முன்னாள் பிரதமர் இல்லையா? அதுவும் முன்னாள் பிரதமருடைய மகன் இல்லையா? அதிலும் முன்னாள் பிரதமருடைய பேரன் இல்லையா? இந்த நாட்டில் மிகப்பெரிய தலைவர் இல்லையா? சர்வதேச புகழ்பெற்ற இளம் தலைவர் இல்லையா? உலக நாடுகளில் புகழ்பெற்ற தலைவர் இல்லையா? அவரை கொல்லுகிற ஒரு திட்டத்தை தீட்டுகிற இயக்கம் 41 பேருக்கும் தெரிந்தா தீட்டுவார்கள். பேரறிவாளன் வரையிலுமா தெரிய வைப்பார்கள். அதிலும் இன்னொன்றை சொல்ல நான் விரும்புகிறேன். ஈழத்தமிழர்கள், ஈழத்தமிழர்களிலேயே விடுதலை புலிகள் தமிழ்நாட்டு தமிழர்களிடம் ரகசியத்தை சொல்லி எதையும் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் தமிழ்நாட்டு தமிழன் எவனையும் வாழவும் விடமாட்டான், வளரவும் விடமாட்டான், எதையும் சாதிக்கவும் விடமாட்டான். அது புலிகளுக்கு தெரியும், புலிகளுக்கு தெரியும். இந்த வேலையை செய்தால் இது யாருக்கு லாபம்? thirumavalavan உக்கு லாபம் என்றால் அந்த வேலையை நடக்கக்கூடாது. அதனால் ஒட்டுமொத்த காரியமே கெட்டாலும் பரவாயில்லை, thirumavalavan உக்கு இதை பயன் வந்துவிடக் கூடாது என்று எண்ணுகிற கீழ்த்தரமான புத்தி உள்ளவன் தமிழ்நாட்டு தமிழன். தமிழ்நாட்டு தமிழனை நீ நெருப்பு வாங்கி கொடு, அல்லது ஒரு தீக்குச்சி வாங்கி கொடு, ஒரு தீப்பெட்டி வாங்கி கொடு, அது எதற்கு என்று சொல்ல மாட்டான். வாங்கி கொடு என்று வேண்டுமானால் கேட்பானே தவிர எதற்கு என்று சொல்ல மாட்டான். தமிழ்நாட்டு தமிழன் தீப்பெட்டியை வாங்கி கொடுத்து விட்டு புலிக்கு நான் தீப்பெட்டி வாங்கி கொடுத்தேன் என்று சொல்லி விடுவான். பெருமைக்காகவும் சொல்லுவான், காட்டிக் கொடுக்கவும் சொல்லுவான். தமிழ்நாட்டு தமிழர்களிடத்திலே உண்மையை, உண்மையான திட்டத்தை, சதி திட்டத்தை சொன்னான் என்று இவன் வழக்கு போட்டிருக்கிறான் என்றால் இவனை விட அடி முட்டாள், விசாரணை செய்ய தெரியாத ஒரு முட்டாள், ஆய்வு செய்ய தெரியாத ஒரு முட்டாள் வேறு எவரும் இருக்க முடியாது. பேரறிவாளன் விடுதலை புலிகளோடு சேர்ந்து சதி திட்டம் தீட்டினாரா? ஏதோ ஒரு போய் ஒரு பேட்டரி வாங்கிட்டு வைப்பாங்க, ஒரு டீ வாங்கிட்டு வான்னு சொல்ற மாதிரி. தம்பி பசிக்குது போய் தண்ணி ஏதாவது ஒரு 2 இட்லி வாங்கிட்டு வான்னா ஒரு இட்லி வாங்கிட்டு வருவான். அவனுக்கு நான் ஏன் இட்லி வாங்கிட்டு வரேன்னு சொல்றது அவனுக்கு தெரியாது. யாருக்கு கொடுக்க போறங்கிறது அவனுக்கு தெரியாது. பேரறிவாளன் வாங்கினாரா இல்லையா என்பது வேறு. அவர் இல்லை என்று மறுக்கிறார், அதற்கு ஆதாரம் இல்லை என்று மறுக்கிறார், ஆதாரம் காட்ட சொல்கிறார். தடா சட்டத்தின்படி புகார் என்ன வேண்டுமானாலும் எழுதுவார்கள், அது இல்லை என்று மறுப்பது குற்றம் சாட்டப்பட்டவரின் கடமை. அதுதான் பெரிய சிக்கல். சாதாரண சட்டங்களிலே ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு வழக்கு பதிவு செய்தால் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது என்னென்ன புகார்களை கூறினாரோ அந்த புகார்களை நிரூபிக்கிற கடமை காவல்துறை அதிகாரியின் கடமை.
இவர் இதை செய்தார், இந்த திட்டம் தீட்டினார், இந்த பொருள்களை சேகரித்தார், இந்த பொருளை பயன்படுத்தி இந்த கொலையை செய்தார், இதோ பாருங்கள் இந்த அறிவாளால் தான் வெட்டினார், இந்த 4 பேர் சேர்ந்துதான் வெட்டினார்கள் என்றெல்லாம் காட்டி நீதிமன்றத்திலே நிறுவ வேண்டியது காவல்துறையின் கடமை. ஆனால் தடா சட்டத்திலே என்ன வேண்டுமானாலும் புகார் எழுதலாம், அவன் மீது குற்றம் சாட்டலாம், இந்த குற்றத்திற்கும் எனக்கும் சம்பந்தமில்லை என்று நிறுவ வேண்டியது குற்றம் சாட்டப்பட்டவரின் கடமை. அதுதான் தடா சட்டத்தின் கொடுமை. ஆக 9 வோல்ட்ஸ் 9 வோல்ட் உள்ள ஒரு பேட்டரியை வாங்கி வந்து பேரறிவாளன் கொடுத்தார். அந்த 9 வோல்ட் உள்ள பேட்டரியை தனுவுடைய இடுப்பிலே இருந்த அந்த வெடிகுண்டு பெல்ட் இருந்ததே அதில் பொருத்தப்பட்டிருந்தது. 2 சுவிட்சுகளை கொண்ட அந்த பெல்ட், அந்த பட்டை, பிளாஸ்டிக் வெடிபொருள் கொண்ட அந்த பட்டையில் இந்த சுவிட்ச் இருந்தது. இந்த சுவிட்சை இயக்குகிற ஆற்றல் பெற்றது இந்த 9 வோல்ட் பேட்டரி. இந்த 9 வோல்ட் பேட்டரியை வாங்கி வந்தது பேரறிவாளன். இது காவல்துறையை இட்டு கட்டி செய்த புகார். இதை இல்லை என்று நிறுவ வேண்டியது குற்றம் சாட்டப்பட்டவரின் கடமையாகி விடுகிறது. எப்படி நிறுவுவார்? எதை சொல்லுவார்? சொன்னால் இவன் ஏற்றுக்கொள்ளப் போகிறான். அந்த மனநிலையும் அந்த மன வலிமையும் அல்லது அந்த ஆய்வு திறனும் நடுவு நிலைமையும் கொண்ட அதிகாரிகள் யார்? இல்லை. ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டதற்கு முன்பு மே 21 1991க்கு முன்பு இங்கே நம்முடைய ஐயா ஆனைமுத்து அவர்கள் சொன்னதை போல ராஜீவ்காந்தியின் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. யாரால் தெரியாது. காஷ்மீர் தீவிரவாத இயக்கங்களாலா, பஞ்சாப் தீவிரவாத இயக்கங்களாலா, அல்லது விடுதலை புலிகளாலா, அல்லது வேறு அயல்நாட்டு சதி திட்டங்களாலா, யாருக்கு எப்படி எதன் மூலம் வரும் என்று தெரியாது. ஆனால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. யாசர் அராஃபத் சொன்னதை இங்கே ஐயா அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார். இதிலே ஒன்றை கேள்வி எழுப்புகிறார்கள். ராஜீவ்காந்தி தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லுகிற போது ஹைதராபாத் வரையில் வருவதற்கு டெல்லியிலே அனுமதித்திருக்கிறார்கள். ஹைதராபாத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு போகக்கூடாது என்று டெல்லியில் இருந்த அதிகாரிகள் தடுத்திருக்கிறார்கள். குடும்பத்தை சார்ந்தவர்கள் தடுத்திருக்கிறார்கள், உடனிருந்தவர்கள் தடுத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருந்தவர்கள் குறிப்பிட்ட சிலர் வந்தே தீர வேண்டும், வந்தே தீர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படி வருகிற போது புகழ்பெற்ற தலைவருக்கு உடன் வருகிற பாதுகாவல் அதிகாரி வரவில்லை. எப்போதும் கைத்துப்பாக்கியோடு உடனே வருகிற, அவர் ஏறுகிற வண்டியில் ஏறுகிற, அவர் மாறுகிற வண்டியில் மாறுகிற, அவர் ஏறுகிற விமானத்தில் ஏறுகிற ஒரு உடன் வருகிற அதிகாரி, பாதுகாப்பு அதிகாரி அன்றைக்கு விடப்பட்டு இவர் தனிமையில் தான் வந்திருக்கிறார். இது ஏன் நிகழ்ந்தது? இது ஏன் நிகழ்ந்தது? இந்த கேள்வியை விசாரிப்பதற்குத்தான், சர்வதேச நாடுகளின் சதித்திட்டம் இதன் பின்னால் இருக்கிறதா என்று விசாரிப்பதற்குத்தான்
இலங்கை பிரதமர் பிரேமதாசாவுக்கும் இந்த படுகொலைக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்று விசாரிப்பதற்குத்தான்.